Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு சிறுதானிய தோசை வெங்காயம் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதில் சேர்க்கிற எல்லா சிறுதானியமும் ஒரே அளவுகளில் தாங்க எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவு திணை, ஒரு 50 கிராம் அளவு இருக்குங்க. ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி, ஒரு கப் வெள்ளை சோளம், ஒரு கப் அளவு சிவப்பு சோளம். நான் சேர்க்கிற பொருள் தான் சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. உங்ககிட்ட என்ன பருப்பு சிறுதானியம் இருக்கோ நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சை பயிறு இது எல்லாமே கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். ஒரு கப் வரகு அரிசி, ஒரு கப் கருப்பு உளுந்து, ஒரு கப் ராகி, கம்பு ஒரு கப், அரை டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல் மண் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அரைச்சிக்கலாம். இந்த ஊற வச்சுருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணி அரைக்காதீங்க, ஏன்னா மாவு ரொம்ப புளிச்சிடும். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு கையிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவை ஒரு 3 மணி நேரம் வச்சுருந்தாலே போதுங்க, மாவு நல்லா புளிச்சிரும். நான் வந்து ஓவர் நைட் வச்சுருந்தேன். மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இது கூட 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்தாச்சுங்க. இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீ மாவு ஊற்றிக்கலாங்க. இல்லை நீங்கள் வெங்காயம், கேரட்டெல்லாம் சேர்த்து நம்ம அடை தோசை கூட செய்யலாம். மூடி வச்சு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சிறுதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த தோசைக்கு நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியும் வெங்காய சட்னியும் செஞ்சுருந்தேங்க.